இங்க பாரு, லாப்ரகான்னு ஒரு மிகப்பெரிய ஸ்பேஸ் வில்லன் உங்க உலகத்தை அழிக்கிறதுக்காக வந்துட்டு இருக்கான். அதை எச்சரிச்சுட்டு போறதுக்காக தான் நான் பல மைல் தூரத்துல இருந்து உங்களுக்காக வந்திருக்கேன்.
அட பாவமே, ஏலா நீ எங்க உலகம் அழிய போது காப்பாத்திக்கோங்கன்னு ஒரு போனை போட்டு சொல்லி இருந்தாலே போதுமே. அதுக்கு எதுக்குல இம்புட்டு பெட்ரோல் செலவு பண்ணி இவ்வளோ தூரம் வண்டியில வந்திருக்கா?
என்ன டுண்டு நாண்டி, மனசுல ரொம்ப பெரிய புத்திசாலின்னு நினைப்போ? நான் உங்க உலக மக்களுக்கு போன் போட்டு சொன்னப்போ என்ன நடந்துச்சு தெரியுமா? ஏய் ஸ்பேஸ்ஷிப், இந்த வாட்டியாச்சும் ஒழுங்கா நல்ல ஆளுக்கு போனடி. Spaceship searching for good person on the planet Earth. One results found, name Pumari, calling Pumari, calling Pumari, calling Pumari. Hello, யாரு? வணக்கம், நான் தான் ஏலியன் பேசுறேன். ஏலியனா? ஏலா ஏலியன் நல்லா இருக்கியாப்பா? என்னது, நல்லா இருக்கியாவா? பரவாயில்ல, பூமியில போன் அடிச்சா நல்லா இருக்கியான்னு கேக்குறதுக்கெல்லாம் ஆளுங்க இருக்காவலப்பா. ஏய் ஏலியன், ஏன்பா அழுவுறா? என்னாச்சுப்பா சொல்லு. நல்லா கேட்டுக்கங்க, லாப்ரகான்னு ஒரு மிகப்பெரிய ஸ்பேஸ் வில்லன் உங்க பூமியை அழிக்கிறதுக்காக வந்துட்டு இருக்கான். ஆமா, அதை எச்சரிக்கிறதுக்காக தான் பூமியில இருக்கிற உனக்கு நான் போன் போட்டிருக்கேன். என்னப்பா சொல்ற? பூமியை அழிக்க போறாவளா? ஏய் ஏலியன், ப்ளீஸ் பா, இந்த உலகத்தை நீ தான்ப்பா காப்பாத்தணும். ஆமாப்பா, நீ மட்டும் இந்த உலகத்தை காப்பாத்திட்டியேன்னா பிறகு ஃப்ரிட்ஜ்ல இருக்கிற பழைய கருவாட்டு குழம்ப உனக்கே தரப்பா. என்னது கருவாட்டு குழம்பா? ஏய் ஏலியன், ப்ளீஸ் பா, சீக்கிரமா காப்பாத்து, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஸ்பேஸ்ஷிப், கட் the கால். இங்க பாரு ஸ்பேஸ்ஷிப், இதுதான் கடைசி முயற்சி. ஒழுங்கா உலகத்துல இருக்கிற மிகப்பெரிய தைரியசாலிக்கு போன் போடு. உலகின் மிகப்பெரிய தைரியசாலியை தொடர்பு கொள்கிறேன், தொடர்பு கொள்கிறேன், தொடர்பு கொள்கிறேன். Person name Subin Khanna, calling Subin Khanna, Subin Khanna, Subin Khanna. லே தம்பி, என்னடா புது நம்பரா இருக்கு? யாரா இருக்கும்? அண்ணா, சரிடா தம்பி, எடுத்து பேசி பாப்போம். Hello, little super star Subin speaking. இங்க பாருப்பா தம்பி, குரலை கேட்டா சின்ன பையன் மாதிரி இருக்க. நான் சொல்றத ஒழுங்கா நல்லா கேட்டுக்க, சரியா? சரி சொல்லுங்க அங்கிள், கேக்க. இங்க பாருப்பா தம்பி, நான் ஒரு ஏலியன். உங்க உலகத்தை அழிக்கிறதுக்காக லேப்ரகான்னு ஒரு மிகப்பெரிய வில்லன் வந்துட்டு இருக்கான். யாரோ உலகத்தை அழிக்க போறாவளா? ஆமா தம்பி, உன்னை எச்சரிக்கிறதுக்காக தான் உனக்கு போன் போட்டேன். அங்கிள், நான் ஒன்னு சொல்லட்டா? சொல்லுப்பா. இப்படிதான் ஒரு டீச்சரு உலகத்தை அழிக்க போறேன்னு சொன்னாவலாம். கிளாஸ்ல இருக்கிற ஸ்டூடண்ட்ஸ் எல்லாம் திரு திருன்னு முழிச்சாவலாம். உடனே டீச்சரு போர்டுல ஒரு எர்த்த வரைஞ்சி டஸ்டரை வச்சு அழிச்சிட்டாவலாம். ஏன்டா நான் உலகத்தை அழிக்க போறாவன்னு சொல்றேன், நீ என்னடான்னா சாப்பீஸ்ல வரைஞ்ச உலகத்தை அழிக்க போறான்னு காமெடியா பண்ணிட்டு இருக்கா. வேற வழியே இல்ல, நானே இந்த உலகத்துக்கு போய் தான் ஆகணும் மாட்டுக்கு. இப்ப புரிஞ்சுதா டுன்டு நாண்டி? உங்க எல்லாருக்கும் போன் போட்டேன், அதுல ஒரு யூஸும் கிடையாது.
ஐயா தம்பி, பாயும் பாயும் சின்ன பிள்ளைகளுக்கு பான் அடிச்சிருக்கீலே, எனக்கு பான் அடிச்சிருந்தீங்கன்னா நான் விவரமா புரிஞ்சிருப்பேனே.
யாரு நீயா? உனக்கு மட்டும் போன் போட்டிருந்தனா ஒரு ரூபாய்க்கு கருவேப்பிலையும் 1 ரூபாய்க்கு கொத்தமல்லி இலையும் வாங்கிட்டு வர சொல்லியிருப்பா.
சரி தம்பி, கோச்சிக்காதீங்க, பி கூல்.
இங்க பாரு ஏலியன், நீ எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. என்கிட்ட சக்தி வாய்ந்த பவர்ஃபுல் ரோபோட்ஸ்லாம் இருக்கு. அந்த ரோபோட்ஸ் முன்னாடி உன் லேப்ரகானால ஒன்னும் பண்ண முடியாது.
இங்க பாரு டவுசர் பாண்டி.
யாய், உனக்கு எம்புட்டு முறை சொல்றது, என் பேரு டவுசர் பாண்டி இல்ல, சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி.
அட ஏதோ ஒரு பாண்டி, முதல்ல நான் சொல்றத கேளு. இங்க பாரு, அந்த லாப்ரகான் எங்க உலகத்தையே சுக்கு நூறா அழிச்சிட்டான். நாம உடனே அவனை தடுக்கலன்னா இருக்கிற எல்லா உலகத்தையும் அவன் அழிச்சிருவான்.
கவலைப்படாத, உடனடியா அமெரிக்காவில இருக்கிற என்னோட 3 விக்கி ரோபோட்ஸையும் இந்தியாவுக்கு வர வைக்கிறேன்.
ஐ, விக்கி வராளா? சாலி சாலி.
நான் தயாரிச்சிருக்கிற பவர்ஃபுல் ரோபோட்ஸ் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தை யாரும் ஒன்னும் பண்ண முடியாது.